Hi friends, KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ECONOMICSல ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் பார்க்க போகிறோம். ஸோ நாட்டு வருமானம், NATIONAL INCOME அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ECONOMICSல ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு 2-3 லெசன் நம்ம நடத்திருப்போம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ECONOMICS வந்து நம்ம கவர் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸு, ஹிஸ்ட்ரிக்கு, ஜாகிரபிக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருப்போம். ஸோ ECONOMICSக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ECONOMICS வந்து நிறைய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டஃப்பாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ ECONOMICSல நம்ம இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானம். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடம் இருக்கும். ஓகேங்களா? NATIONAL INCOME அப்படிங்கிற டாபிக்கில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா ஃபர்ஸ்ட் ECONOMICSனா என்ன நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ECONOMICS பொருளாதாரம் அப்படிங்கிறது என்னன்னா அதுவும் ஒரு அறிவியல் பிரிவை சேர்ந்தது தான். ஓகேவா? ஸோ சயின்ஸ் ரிலேட்டடாக வர்றதுனால தான் ECONOMICS என்ன சொல்லுவாங்க, இன்னொரு பேர் கூட பொருளாதாரம் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பொருளியல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது பொருளியல், இதுவும் ஒரு வகையான சயின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ECONOMICS வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு நாடு வந்து என்ன ஆகும்னா டிஃபர் ஆகும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ECONOMICSனா என்னன்னா ஃபர்ஸ்ட் ஓகே ECONOMICS வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஒரு குடும்பமா அந்த குடும்பத்தில் ஒரு பொருளாதாரம் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஊரா அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு பொருளாதாரம். ஓகே, ஒரு நாடா அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற பொருளாதாரம். ஸோ இந்த மாதிரி பொருளாதாரம்ங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து என்ன பண்ணும், நம்ம மேம்படும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம வீடு இருக்கு, அப்பா அம்மா அப்புறம் யாரு தாத்தா பாட்டி எல்லாருமே இருப்பாங்க. ஓகேங்களா? இதுல வந்து அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து வேலைக்கு ஸ்கூலுக்கு போவாங்க, படிச்சுட்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சம்பாதிக்கிற அந்த இன்கம், ஓகேவா, அது ப்ளஸ் அது வந்து வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் போக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் காசு கையில் நிற்குதா இல்லையா, இல்லை வரவுக்கு மீறி வந்து செலவு அதிகமாகுதா, இதெல்லாம் சேர்ந்ததா வந்து என்ன சொல்லுவாங்க, பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பொருளாதாரங்கிறது அதில் அம்மா அப்பா சம்பாதிக்கிற அமௌண்ட்டு அதை வந்து வீட்டுக்கு செலவு பண்ணுறது, அதை வந்து கரெக்டாக பண்ணுறாங்களா, இல்லை வந்து அவங்க பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அதிகமாக போகுதா இல்லை கம்மியாகுதா, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லா இடத்துலையுமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோயில் இருக்கு, ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த கோயிலுக்கு வரக்கூடிய வருமானம், அதுக்கு அந்த கோயிலுக்கு பராமரிக்கிறக்கூடிய செலவு, இதெல்லாம் தாண்டி போகுதா கம்மியாகுதா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொருளாதாரம்ங்கிறது யூஸ் ஆகுது. ஓகேவா? ஒரு டூர் போறோம். ஓகே, ஒரு டூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பட்ஜெட் எடுத்துட்டு போறோம், இந்த பட்ஜெட் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே செலவு அதிகமாகுது, இதாகுது, இல்லை பஸ்ஸுக்கு அது இதெல்லாம் செலவு அதிகமாகுது, உள்ள அந்த ஊருக்கு போனா கூட அங்கே வந்து பார்க்கிங் சார்ஜ்ல இருந்து உள்ளுக்குள்ள என்ட்ரி ஆகிற ஃபீஸ்ல இருந்து எல்லாமே அதிகமா இருக்கு, கம்மியா இருக்கா, இல்ல பட்ஜெட் கரெக்டா வருதா, இதெல்லாம் வந்து என்ன சொல்ல, இதுவும் ஒரு வகையான பொருளாதாரம். ஸோ பொருளாதாரம்ங்கிறது எல்லா இடத்துலயுமே யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பொருளாதாரங்கிறது இதுக்கு மட்டும்தான் இருக்கா, நம்ம யூஸ் பண்ற இடத்துல மட்டும் தான் இருக்கான்னு கேட்டா ஒரு நாட்டுக்கே ஒரு பொருளாதாரம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்னது நாட்டுக்கே, ஓகேவா, ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டுக்குன்னு ஒரு பொருளாதாரம் சொல்லுவாங்க. அதை பத்தி நம்ம என்ன பண்ண போறோம், இந்த இதுல நம்ம பார்க்க போறோம். பொருளாதாரம் ஒரு நாட்டுல எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, எந்த மாதிரி ஆனா அதுக்கு உண்டான அடிப்படை காரணிகள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதெல்லாம் எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னு என்ன அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் பிரீஃபா நம்ம பார்த்தலாம். ஸோ இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தோம்னா NATIONAL INCOME, ஓகேவா, ஒரு நாட்டுடைய வருமானம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா.
அது வந்து எப்படி வந்து கணக்கிடுவாங்க, ஆக்சுவலா என்ன அது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க, நாட்டு வருமானம் NATIONAL INCOME சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாட்டு வருமானம் நாடு போய் என்ன சம்பாதிக்க போதா? அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 5 கேட்டகரி இருக்கு. இந்த நாட்டு வருமானத்திலேயே டோட்டலா 5 கேட்டகரியா பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாட்டு வருமானம் என்னன்னா, இங்க பாருங்க உங்களுக்கு எழுதியிருக்கேன். ஓராண்டு, ஓகே, ஒரு வருஷத்துல, ஓகேவா, ஒரு நாட்டுல, அது எந்த நாடா இருக்கட்டும், நம்ம இந்தியா இருக்கட்டும், பாகிஸ்தான், எந்த நாடா இருக்கட்டும், ஜப்பான், எந்த நாடா இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு நாட்டோட வருமானம் அப்படிங்கிறது எதை வச்சு கணக்கிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓராண்டுல, ஓகேவா, ஒரு ஆண்டுல உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், ஒரு ஆண்டுல அந்த நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் பணிகள், ஓகேவா, இது வந்து சேர்ந்ததா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய வருமானம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த நாட்டுல உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ வீலர் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க, ஃபோர் வீலர் உற்பத்தி பண்ணுவாங்க, ட்ரெயின், கப்பல், எது வேணா இருக்கட்டும், துணிமணி, எது வேணா இருக்கட்டும், ஓகேவா, உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், ஓகேவா, அந்த நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பணிகள். பணிகள் என்னது? அந்த நாட்டுல இன்ஜினியர் வேலை செய்வாங்க, டாக்டர் வேலை செய்வாங்க, வக்கீல் வேலை செய்வாங்க, டீச்சர்ஸ் வேலை செய்வாங்க. ஸோ பணிகள், ஓகேவா, அந்த நாட்டுல ஓராண்டுக்குள்ள செய்யக்கூடிய வேலைகள், பணிகள், ஓகேவா, இதெல்லாம் சேர்ந்ததுதான் என்ன சொல்லுவாங்க, ஒரு நாட்டுடைய வருமானம். இதெல்லாம் சேர்ந்ததா ஒரு நாட்டுடைய வருமானம். ஓகேங்களா? சோ அப்ப நாட்டு வருமானம் அப்படின்னா ஒரு பேசிக்கான டெபினிஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓராண்டு, ஓகேவா, ஓராண்டு நிதி, அந்த என்ன சொல்றது, நிதியாண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓராண்டுக்குள், ஓகேவா, அந்த நாட்டுல உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள். அப்ப அந்த பொருட்கள்ல என்னன்னா, நான் எக்ஸாம்பிள் சொல்லி பாருங்க, காரு, டூ வீலரு, ட்ரெயின், கப்பல், சைக்கிள், எது வேணா இருக்கட்டும். ஓகேங்களா? ஓராண்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் பிளஸ் அந்த ஓராண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய பணிகள், இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு நாட்டுடைய இன்கம், ஒரு நாட்டுடைய வருமானம், நேஷனல் இன்கம் சொல்லுவாங்க. ஓகேவா? இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்டு வருமானத்தை என்ன சொல்லுவாங்க, மொத்த நாட்டு உற்பத்தினே சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாட்டு வருமானம்னாலும் ஒண்ணுதான், மொத்த நாட்டு உற்பத்தினாலும் ஒண்ணுதான். ஓகேங்களா? நாட்டு வருமானம்னாலும் மொத்த நாட்டு உற்பத்தினாலும் ஒண்ணுதான். ஓகே, இந்த நாட்டு வருமானத்தை என்ன பண்ணுவாங்க, டோட்டலா 5ஆ பிரிப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கருத்துக்கள்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டு வருமானத்துக்குள்ள வரக்கூடிய அடிப்படை கருத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். மொத்த நாட்டு உற்பத்தினா என்ன, அதே மாதிரி மொத்த உள்நாட்டு உற்பத்தினா என்ன, நிகர நாட்டு உற்பத்தினா என்ன, அதே மாதிரி நிகர உள்நாட்டு உற்பத்தினா என்ன, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலா வருமானம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்கு தலா வருமானம் மாசம் இவ்வளவு, வருஷம் இவ்வளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலா வருமானம் என்ன அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இந்த 5 கேட்டகரி பத்தி நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, சரி, மொத்த நாட்டு உற்பத்தி. ஓகேவா? என்னது? மொத்த நாட்டு உற்பத்தி. மொத்த நாட்டு உற்பத்தினா என்னது? நான் ஆல்ரெடி மேலே சொல்லிட்டேன். என்ன சொன்ன? நாட்டு வருமானமும் மொத்த நாட்டு உற்பத்தி ரெண்டுமே ஒண்ணுன்னு சொல்லியிருந்தேனா? ஓகே. இப்ப மொத்த நாட்டு உற்பத்தினா என்ன சொல்லுவாங்கன்னா GNPன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். ஓகேவா? என்னது இங்கிலீஷ்ல? Gross national product. ஏன் நேஷனல் சொல்றோம்? ஏன்னா மொத்த நாட்டோட உற்பத்தி. ஓகேவா? கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்னன்னா தலா நாட்டு வருமானத்துக்கு வரக்கூடிய அதே டெஃபினேஷன் தான். ஏன்னா நாட்டு வருமானம் மொத்த நாட்டு உற்பத்தி ரெண்டுமே சேம் தான். ஓகேவா? ஓராண்டுல உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் அதோடைய பணிகள், இதுதான் வந்து சொல்லுவாங்க மொத்த நாட்டு உற்பத்தின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம மொத்த நாட்டு உற்பத்தினா வேற அது மட்டுமா அப்படின்னா நம்ம வெளிநாட்டுல வந்து பார்த்தோம்னா முதலீடு பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நம்ம நாடு என்ன பண்ணிருக்கோம், வெளிநாட்டுல வந்து முதலீடு பண்ணியிருக்கோம். அது மூலமா கிடைக்கக்கூடிய வருமானங்கள். அது இல்லாம வந்து பார்த்தோம்னா நம்ம நாட்டுல, ஓகே, நம்ம இந்தியாவே எடுத்துக்கலாம், நம்ம இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய யாரு மக்கள், ஓகேவா, அவங்க சம்பாதிக்கக்கூடிய இன்கம், இதெல்லாம் சேர்ந்ததை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு நாட்டுடைய வருமானம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? உற்பத்தி பொருட்கள் பிளஸ் அதை செய்யக்கூடிய பணிகள், அதுவும் இல்லாம ஓகேங்களா அந்த நாட்டு மக்களுடைய வருமானம் பிளஸ் வந்து அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய என்ன சொல்றது வெளியில, அதாவது வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது முதலீடு பண்ணியிருப்போம், ஒரு இன்கம் என்ன சொல்லுவோம், ஷேர் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா முதலீடு பண்ணியிருப்போம், அது மூலமா கிடைக்கக்கூடிய லாபங்கள், ப்ராஃபிட், இது எல்லாமே சேர்ந்தது என்ன சொல்லுவாங்க மொத்த நாட்டு உற்பத்தி மொத்தமா. ஓகேவா? மொத்த நாட்டு உற்பத்தின்னு சொல்லுவாங்க. அதை என்ன சொல்லுவாங்க, கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். ஓகேவா? நேஷனல் வந்துட்டாலே என்ன அர்த்தம் அப்படின்னா வெளிநாட்டுல கூட முதலீடு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். வெளிநாட்டுல முதலீடு பண்ணி எங்கேயாவது ஒண்ணு, ஓகேவா, பண்ணி நமக்கு என்ன ஆகும், டோட்டலா நமக்கு அதுக்குண்டான இன்கம் வந்துடும். ஓகேவா? அதை சொல்லுவாங்க மொத்த நாட்டு உற்பத்தி. நம்ம நாட்டை தாண்டி கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? இதுவே மொத்த உள்நாட்டு உற்பத்தினா என்னன்னா, நம்ம உள்நாட்டு உற்பத்தி மீன்ஸ் நம்ம இந்தியானா இந்தியாக்குள்ள, இந்தியானா இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய இன்கம். ஓகேங்களா? இதுவே ஜப்பான்னா ஜப்பான் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்கம். ஓகேங்களா? சவுத் ஆப்பிரிக்காவா சவுத் ஆப்பிரிக்கா நாட்டுக்குள்ள இருக்கிற அந்த புவியியல் எல்லைக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில வந்து பார்த்தா டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த நாட்டினுடைய புவியியல் எல்லைக்குள், புவியியல் எல்லைக்குள்ள என்ன, இந்தியானா இந்தியாவுடைய எல்லைக்குள்ள கிடைக்கக்கூடிய உற்பத்தி பொருட்கள், பணிகள், அதுக்கு மூலமா கிடைக்கக்கூடிய வருமானங்கள், அதெல்லாம் சேர்ந்ததான் என்ன சொல்லுவாங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஓகேவா? உள்நாடுன்னா என்ன நமக்கு தெரிஞ்சது, அந்த நாட்டுக்குள்ள மட்டும். ஓகேங்களா? உள்நாடு. ஓகேங்களா? அப்ப மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னா என்ன சொல்றாங்கன்னா, இது பாருங்க, அந்த ஒரு ஆண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த புவியியல் எல்லைக்குள்ள உற்பத்தி காரணிகள் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் சொல்லுவாங்க. அந்த உற்பத்தி காரணிகள் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த இடத்துல நிலம், உழைப்பு, மூலதனம். ஓகேவா? ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, அது மூலமா கிடைக்கக்கூடிய லாபங்கள், உழைப்பு, எந்த அளவுக்கு மக்கள் வந்து உழைப்பு போடுறாங்க, நிலம், ஓகே, அது நமக்கு தெரிஞ்சதுதான். சோ இதெல்லாம் வந்து உற்பத்தி காரணிகள், இது மூலமா கிடைக்கக்கூடிய வருமானங்கள் சொல்லுவாங்க மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த புவியியல் எல்லைக்குள், அந்த நாட்டுக்குள்ள. ஓகேங்களா? அந்த குறிப்பிட்ட நாட்டுக்குள்ள. ஓகே, வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்ண முடியாது, அது மூலமா கிடைக்கக்கூடிய லாபங்கள்ல வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மொத்த நாட்டு உற்பத்தி ஆயிடும். ஓகே, இது வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஓகேங்களா? ஓகே, அடுத்து நிகர நாட்டு உற்பத்தினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டுக்கு டிஃபரெண்ட் தெரிஞ்சுக்கணும். மொத்த நாட்டு உற்பத்திக்கும் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கும் டிஃபரெண்ட் தெரிஞ்சுங்க. ஓகேவா? இதெல்லாம் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஓகேவா? என்னது டி மீன்ஸ் என்னது? டொமஸ்டிக். டொமஸ்டிக்னா என்னது? டொமஸ்டிக் ஃபிளைட்னு சொல்றோம் பாத்தீங்களா, லோக்கல் ஃபிளைட். ஓகேவா? ஸ்டேட் டு ஸ்டேட் மட்டும் போறது. ஓகேவா? அப்ப உள்நாடு அப்படின்னா என்னது? நம்ம நாட்டுக்குள்ள மட்டும். ஓகேங்களா? அப்ப நிறைய இதில் நம்ம படிச்சிருப்போம். ஜிடிபி வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உயர்ந்திருக்கு, இவ்வளோ பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, வேர்ல்டு பேங்க் அப்படி சொல்லியிருக்கு அப்படின்லாம் நம்ம நிறைய இது படிச்சிருப்போம். So GDP means gross domestic product. ஓகேங்களா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஓகே, அடுத்து நிகர நாட்டு உற்பத்தி NNPன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, என்னது NNP? Net national ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. N for net, ஓகேவா, another N for national, P for product. ஓகேவா, நெட் நேஷனல் ப்ராடக்ட். ஓகே, நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு என்ன? ஒண்ணுமே கிடையாது. இந்த மொத்த நாட்டு உற்பத்தி நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகே, நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓகே நம்ம சம்பாதிக்கிறோம். ஓகேவா, ஒண்ணு இல்லைங்க, நான் ஒரு ஆஃபீஸ் போறேன், சம்பாதிக்கிறேன், எனக்கு சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 50,000 சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். 50,000 என் கைக்கு வந்துருமானா கிடையாது. அந்த PF அது இது லொட்டு லொஸ்கி எல்லாம் போக மீதி எனக்கு கையில கிடைக்கக்கூடியது அதை தான் என்ன சொல்லுவாங்க, நிகர நாட்டு உற்பத்தின்னு சொல்லுவாங்க. எல்லா செலவும் போக, ஓகேவா, கடைசியில கையில நிக்குமா? நிக்காது. ஓகேங்களா, சோ அப்ப கையில எல்லாம் போக உங்களுக்கு கையில எவ்வளவு கிடைக்குதோ அதை தான் என்ன சொல்லுவாங்க, நிகர நாட்டு உற்பத்தி. டேக் ஹோம், ஓகே சொல்லுவாங்க பார்த்தா டேக் ஹோம் சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, சம்பளம் ஓகே, சம்பளம் 1 லட்சம், டேக் ஹோம் எவ்வளவு? டேக் ஹோம் பார்த்தா 70,000 தான் இருக்கும். ஏன்னா டாக்ஸுக்கு, இதுக்கு இஎம்ஐக்கு, இஎம்ஐ வந்து நாமளா கட்டுறது. ஓகேவா, பிஎஃப் அது இதுன்னு இஎஸ்ஐ எல்லாத்துக்கும் போயிடும். மீதி இருக்கிறது பார்த்தா பாதி அமௌண்ட் நம்ம கையிலே கிடைக்கும். ஓகேவா, அதெல்லாம் போக கிடைக்கிறத என்ன சொல்லுவாங்க, அதாவது நெட் நேஷனல் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, நெட் சேலரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நெட் இன்கம், ஓகேவா, நெட் நேஷனலோட ப்ராடக்டோட இது. ஓகேங்களா, ஸோ அப்ப நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னா மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். ஓகேவா, தேய்மான செலவுன்னே போட்டுங்க. ஓகேங்களா, புரிஞ்சா? மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மான செலவு. ஓகேவா, ஸோ இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே பாடம் நமக்கு +1ல ECONOMICSல வரும். ஓகேவா, இதை புரிஞ்சிட்டீங்கன்னா அந்த பாடம் எடுத்து படிச்சு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. புரியுதுங்களா? நம்ம ஏன் 10thல இருந்து எடுத்துக்கிறோம்னா, இந்த 10th முடிச்சு நீங்க 11th new புக்ல இதே நாட்டு வருமானம்னு ஒரு பாடம் இருக்கும், அதை எடுத்து படிச்சு பாருங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஓகேங்களா, ஏன்னா கான்செப்ட் புரிஞ்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், மீதில கதை மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, ஓகே, நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னா மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து அந்த தேய்மான செலவுனா என்னது, நம்ம அதுக்கு லொட்டு லொஸ்க்கு எல்லாத்துக்கும் பணம் போக மீதி கிடைக்கிறதா என்ன சொல்லுவாங்க, நிகர நாட்டு உற்பத்தி. ஓகேவா, நிகர நாட்டு உற்பத்தி. ஓகேவா, அப்ப மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மான செலவை கழிச்சோம்னா நிகர நாட்டு உற்பத்தி கிடைச்சிடும். ஓகேங்களா, அடுத்தது பாருங்க, நிகர உள்நாட்டு உற்பத்தி. அதே தான் இந்த இடத்துல பாருங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மான செலவை கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைச்சிடும், நிகர உள்நாட்டு உற்பத்தி. சேம் அதே தான். அப்ப பாருங்க, நிகர உள்நாட்டு உற்பத்தினா மொத்த உள்நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மான செலவு. அதை என்ன சொல்லுவாங்க, NDP. ஓகேவா, நேஷனல் டொமஸ்டிக் ப்ராடக்ட். என்னது? National domestic, sorry net domestic product. ஓகேங்களா, என்னது? நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா, அப்ப நிகர அப்படின்னு வந்துட்டாலே தேய்மான செலவு கழிச்சு தான் நமக்கு வரணும். ஓகேவா, நெட் சேலரி அப்படின்னா கிராஸ் சேலரி நமக்கு ஓகே, நெட் சேலரினா எல்லா செலவும் போக கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா, சோ இதெல்லாம் புரிஞ்சுச்சா? மொத்த நாலும் புரிஞ்சிச்சா? மொத்த உள்நாட்டு உற்பத்தினா சரி, மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, நிகர நாட்டு உற்பத்தி, நிகர உள்நாட்டு உற்பத்தி, இந்த நாலு கூட டிஃபரன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அடுத்து என்னது? அஞ்சாவது தலா வருமானம். ஓகேவா? பர் கேபிட்டா இன்கம் சொல்லுவாங்க. ஓகேவா? என்னது? பர் கேபிட்டா இன்கம். ஓகேங்களா? அப்படின்னு என்னன்னா நாட்டு வருமானம் வகுத்தல் மக்கள் தொகை. ஓகேவா? ஒரு நாட்டுடைய மக்கள் தொகை. ஓகேவா? ஒரு நாட்டுடைய மக்கள் தொகை என்ன பண்ணும்னா ஒரு நாட்டுடைய வருமானம் மொத்த என்னது, மொத்த நாட்டு வருமானம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 ரூபாய், 1000 ரூபாய் வேணாம், 1000 கோடின்னு வச்சுங்களேன், 1000 கோடி இருக்கு. ஓகேவா? இதுல நம்ம நாட்டுடைய மக்கள் தொகையை வந்து என்ன பண்ணணும், நம்ம டிவைட் பண்ணினா அது மூலமா கிடைக்கக்கூடியது என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா தலா வருமானம் சொல்லுவாங்க. ஓகே, பர் கேபிட்டா இன்கம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதான் இங்க கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன்? நாட்டு வருமானம், மொத்த நாட்டு வருமானம் வகுத்தல் மக்கள் தொகை. அது எந்த நாடா இருந்தாலும் ஓகே தான். ஓகேவா? நம்ம இந்திய நாடுனா இந்திய நாட்டோட மக்கள் தொகை போடணும், அவங்க நாட்டுடைய நாட்டு வருமானம் போடணும், ஜப்பானா ஜப்பானுக்கு போடணும். ஒரு டேபிளர் காலம் கொடுத்துருப்பாங்க இந்த லெசன்ல, ஒரு டேபிளர் காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த டேபிள் காலத்துல பார்த்தோன்னா தெரியும் ஒவ்வொரு நாட்டுடைய தலா வருமானம் எவ்வளவு. ஒரு டிவைட் பை மக்கள் தொகை போட்டா என்ன அர்த்தம்? ஒரு மக்களுடைய தலா வருமானம் எவ்வளவு நமக்கு கிடைச்சிரும். புரியுதுங்களா? டோட்டல் மக்கள் தொகை நம்ம போட்டோம்னா என்ன கிடைச்சிடும்? ஒரு மனிதனுடைய தலா வருமானம் நமக்கு கிடைச்சிடும். அப்ப நம்ம அந்த டேபிள் காலப்படி என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்தியாவுடைய ஒருத்தருடைய வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 950 ரூபா கொடுத்துருக்கான். எவ்வளவு? 950. ஓகேவா? ஜப்பானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 47,490. ஓகே, அப்ப இந்தியா எந்த அளவுக்கு வந்து பின்னாடி இருக்குது அப்படின்னு பாத்துங்க. ஓகேங்களா? சோ இந்தியா வந்து 950, ஜப்பான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். அந்த டேபிள் காலத்துல பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். இந்தியா எத்தனாவது இருக்குதுன்னு நீங்க பாத்துங்க. ஓகேங்களா? இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 950. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா தலா வருமானம் சொல்லுவாங்க, பர் கேபிட்டா இன்கம். ஓகேங்களா? சோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானத்தினுடைய பேசிக் பிளஸ் அதோடைய அடிப்படை கருத்துகள். ஓகேவா? இதுல இருக்கிற அந்த 5 டைப்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, இந்த நாட்டு வருமானத்தை எப்படி கணக்கிடுவாங்க, எப்படிலாம் வந்து அதுக்கு உண்டான அடிப்படை காரணிகள்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம்னா நாட்டு வருமானம் கணக்கிடும் முறைகள் அப்படிங்கறத பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா 3 முறைகள் இருக்கு. ஓகேவா? ஸோ நாட்டு வருமானத்தை, ஓகேவா, ஸோ NATIONAL INCOME அப்படிங்கிறத நம்ம சொன்ன முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அதான் பார்த்தோம், நாட்டு வருமானம் பார்த்தோம், மொத்த நாட்டு உற்பத்தி அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த நாட்டு வருமானத்தை கணக்கிடும் 3 முறைகள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து உற்பத்தி முறை, ஓகேவா, ரெண்டாவது வந்து வருமான முறை, மூணாவது வந்து பார்த்தோம்னா செலவின முறை. ஓகேவா? ஸோ இந்த 3 முறையை பயன்படுத்தி தான் ஒரு நாட்டோட வருமானத்தை என்ன பண்ணுவாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு நாட்டுக்கு இவ்வளவுதான் வருமானம். ஓகேவா? எனக்கு எடுத்துட்டீங்களா, என்னோட வருமானத்தை எப்படி கணக்கிடுவாங்க அப்படின்னா ஒரு 3 கேட்டகரியா பிரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாட்டோட வருமானத்தை 3 கேட்டகரியா பிரிச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அது டோட்டலா கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 3 முறை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உற்பத்தி முறை. ஓகேவா? உற்பத்தி முறைன்னு என்ன, ஒரு நாட்டுல ஒரு ஆண்டுக்குள்ள உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் பணிகள். ஓகேவா? அதான் என்ன சொல்லுவாங்க, உற்பத்தி முறைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். அடுத்து வருமான முறை. வருமான முறை என்னன்னா அந்த நாட்டிலுடைய மக்கள் இருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய வருமானத்தை பொறுத்து என்ன பண்ணுவாங்க, வருமான முறை வந்து கணக்கிடுவாங்க. ஓகேங்களா? அதை என்ன சொல்லுவாங்க, மக்கள் வருமானம். ஓகேவா? அந்த நாட்டினுடைய மக்கள் வருமானம். ஓகேவா? அதையும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, இந்த நாட்டு வருமானத்துல என்ன பண்ணுவாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் என்ன மெத்தட் இது பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா செலவின முறை. ஓகே, இந்த மூணு சேர்ந்தது தான் ஒரு நாட்டினுடைய வருமானம் அப்படிங்கிற மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஒன்று வந்து உற்பத்தி முறை, அடுத்து வருமான முறை. உற்பத்தி முறைங்கிறது அந்த நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் பணிகள். வருமான முறைன்னா அந்த நாட்டு மக்களுடைய வருமானத்தை பொறுத்து. அதுக்கப்புறம் செலவின முறை அப்படின்னா செலவு, முதலீடு, சேமிப்பு, இந்த மூணையும் பொறுத்து. ஓகே, இந்த மூணு என்ன சொல்லுவாங்கன்னா அந்த எக்கனாமிக்கல் வேர்ல்ட்ல, ஓகேவா, டெக்னிக்கல் என்ன சொல்லுவாங்க, நுகரும் பொருட்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்னது? நுகரும் பொருட்கள். ஓகேவா? செலவு செய்யறது, முதலீடு செய்யறது, அது மூலமா சேவிங்ஸ் பண்றது. ஓகேவா? இந்த மூணு என்ன சொல்லுவாங்க, நுகரும் பொருட்கள் சொல்லுவாங்க. ஸோ அதான் செலவின முறைன்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த மூணும் கால்குலேட் பண்ணி தான் என்ன சொல்லுவாங்க, ஒரு நாட்டினுடைய வருமானத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, கணக்கிடுவாங்க. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? ஒரு நாட்டினுடைய வருமானத்தை கணக்கிடும் முறைகள் இல்லாதது என்ன அப்படின்னு கொடுத்து கூட ஆப்ஷன்ல கொடுத்து கேட்பாங்க. இந்த மூணு தெரிஞ்சாதான் அதுல இல்லாதது என்ன நம்ம போட முடியும். ஓகேங்களா? உற்பத்தி முறை, உற்பத்தி செய்யக்கூடியது, வருமான முறை எவ்வளவு வருமானம் வருது, செலவின முறை எவ்வளவு செலவு பண்றோம். புரியுதா? இதெல்லாம் சேர்ந்துதான் என்ன சொல்லுவாங்க, ஒரு நாட்டினுடைய வருமானத்தை கால்குலேட் பண்ற ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க பிரச்சனைகள். இந்த நாட்டினுடைய வருமானத்தை கணக்கிடுறதுல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கருப்பு பணம். கருப்பு பணம், பணம் சாரா பொருளாதாரம், இருமுறை கணக்கிடுதல். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 டைப்ஸ் இருக்கு. ஸோ நாட்டுடைய வருமானத்தை கணக்கிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதனால என்ன ஆகும்னா நாட்டினுடைய ஒரு பொருளாதார வளர்ச்சி என்ன ஆகும், தடைபட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கருப்பு பணம். கருப்பு பணம் என்னது, நம்ம வந்து பார்த்தோன்னா அதாவது என்ன சொல்றது, சட்டத்துக்கு புறம்பா வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து பார்த்தோன்னா வருமானம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பதுக்கி வச்சுக்கிறது. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்கம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்குண்டான டேக்ஸ் கட்டக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுவோம், பணத்தை வந்து பதுக்கி வச்சுப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான பணங்களை என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கருப்பு பணம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிளாக் மணின்னு சொல்லுவாங்க. ஸோ கருப்பு பணம் என்ன சொல்லுவோம், நம்ம வருமானத்துக்கு அதிகமாக வந்து சேர்த்து வைக்கிறது எல்லாமே என்ன சொல்லுவோம், நம்ம பதுக்கி வைக்கிறது, அதுக்கு வந்து டேக்ஸ் கட்டாமல் வைக்கிறது, சட்டத்துக்கு புறம்பா வந்து பார்த்தோன்னா அமௌண்ட் வந்து அதிகமாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பு பணம். இந்த கருப்பு பணம் மூலமா என்ன ஆகும்னா ஒரு நாட்டினுடைய வருமானத்தை என்ன ஆகுது, பாதிக்கப்படுது. ஏன்னா அதெல்லாம் கணக்குல வராத பணம். இதனால என்ன ஆகுது, அது கால்குலேட் பண்ணாததுனால என்னது, நமக்கு இவ்வளவுதான் வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆயிடுது. ஓகேங்களா? அடுத்து பணம் சாரா பொருளாதாரம். பணம் சாரா பொருளாதாரம் என்னன்னா பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? பண்டமாற்று முறை. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ல கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுவாங்க, கை அதாவது என்ன சொல்றது, கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்லு அதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. ஓகேவா? இந்த பண்டமாற்று முறை அப்படிங்கிறதுனால என்ன ஆகுது, இது மூலமா கூட என்ன ஆகும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படும். ஓகே, ஏன்னா அதுல வந்து கணக்குல வராது. ஓகே, இன்னைக்கு இந்த இது கூட இது பில்லு வாங்காம எல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நான் அதான் சொல்லுவாங்க நிறைய இடத்துல வந்து பில்லு வாங்கி வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பண்டமாற்று முறை மூலமா நிறைய கிராமத்துல வந்து நடக்கிறதுனால அதுவும் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் நடக்கும். ஓகேவா? அந்த மாதிரி நடக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அது மூலமா கூட என்ன ஆகும், நம்ம பொருளாதார அதாவது நாட்டு வருமானத்தை கணக்கிடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். ஓகேவா? இதெல்லாம் கணக்குல வராது. ஓகேவா? ஸோ அப்போ பணம் சாரா பொருளாதாரம் சொல்லுவாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துல இந்த மாதிரி நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க இருமுறை கணக்கிடுதல். இருமுறை கணக்கிடுதல் என்னன்னா ஸ்டார்டிங்ல நம்ம ஒரு வருமான ஒரு தொழில் பண்றோம், ஒரு உற்பத்தி பொருள் பண்றோம் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு இதுல போயிட்டு இருக்கும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அது மூலமா கிடைக்கக்கூடிய உற்பத்தி, அது மூலமா ரிசல்ட் ஒன்று கிடைக்கும், ஒரு அவுட்புட் கிடைக்கும்ல. அந்த அவுட்புட் கிடைக்கிறப்ப அந்த அவுட்புட்டை மட்டும் எடுத்துக்காம என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்டிங்ல என்ன இதை போட்டோமோ அதே இதை சேர்த்து எடுத்துப்பாங்க. அதனால என்ன ஆகும்னா இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு தொழில் நான் பண்றேன், அந்த தொழில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முதலீடு போறேன்னா, அந்த முதலீடு மீன்ஸ் அந்த ஒரு பொருட்கள் போறேன்னா அந்த பொருட்கள் அதே அளவு ரிசல்ட், அதே சேம் அளவு ரிசல்ட் கிடைக்காது. அதுல இருந்து கொஞ்சம் குறைஞ்சு அதுல ரிமைனிங் தான் நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதையும் சேர்த்து கால்குலேட் பண்றதுனால இதனால என்ன ஆகுதுன்னா நாட்டு வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கணக்கிடும் முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வருது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதான் சொல்றாங்க இருமுறை கணக்கிடுதல், ரெண்டு முறை என்ன பண்றாங்க கால்குலேட் பண்ற மாதிரி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நாட்டு வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ப தகுந்த புள்ளி விவரங்கள் இல்லாம. ஓகே, ஒரு நம்ம நாட்டுல ஒரு விவசாயம் வேளாண்மை வந்து எந்த அளவுக்கு இருக்கு, ஓகேவா, ஒரு கருத்து கணிப்பு மாதிரி எடுப்பாங்க. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அது உண்மையா பொய்யா இல்ல நம்புற மாதிரி இருக்காது. ஓகேவா? கம்மியா சொல்றாங்களா அதிகமா சொல்றாங்களா, ஸோ இந்த மாதிரியான விவரங்கள் வந்து நம்ப தகுந்த விவரங்கள் இல்லாததுனால என்ன ஆகுதுன்னா இது மூலமா கூட என்ன ஆகுது, நாட்டு வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்றதுல தப்பு வருதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதான் சொல்றாங்க நம்ப தகுந்த புள்ளி விவரங்கள் இல்லாமை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளின் பணிகள். ஓகேவா? ஸோ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற ஹோம் மேக்கரா இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய வேலைகள், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை செய்யிருக்கும். நம்ம ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்ல போய் செய்யற வேலையை விட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா வேலை செய்வாங்க. பட் அந்த வேலையெல்லாம் வந்து வேஸ்ட்டாக தான் போகுது. அதெல்லாம் வந்து நாட்டு வருமானத்தில் கால்குலேட் பண்ணவே மாட்டாங்க. அப்படி கால்குலேட் பண்ணாதனால தான் என்ன ஆகுது, நாட்டு வருமானத்தை கணக்கிடும் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப இல்லத்தரசினோட பணிகள் அந்த இடத்துல வேஸ்டா போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக பணிகள். ஸோ சோசியல் சர்வீஸ் பண்றது, தானா முன் வந்து ஒரு சில வேலைகள் செய்யறது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானத்துல கால்குலேட் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. அன்னை தெரசா எடுத்துங்க, எவ்வளவு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஸோ எவ்வளவு தூரம் வந்து ஆதரவற்ற அனாதை கொள்ளை இல்லங்கள் அது இது நிறைய அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நாட்டு வருமானத்துல கால்குலேட் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் கால்குலேட் பண்ணியிருந்தா இந்தியா எப்பயும் வந்து வல்லரசாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப சமூக பணிகள்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க நாட்டு வருமானத்தை கணக்கிடுறதுல. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானத்துல கணக்கிடக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஆறு இது. ஓகேவா? கருப்பு பணம், பணம் சாரா பொருளாதாரம், இருமுறை கணக்கிடுதல், நம்ப தகுந்த புள்ளி விவரங்கள் இல்லாமை, இல்லத்தரசிகளின் பணிகள், சமூக பணிகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணாதனால தான் நம்மளுடைய நாட்டு பிரச்சனைகள் வந்துச்சா நாட்டு வருமானத்தை என்ன அது ஒரு சில இதெல்லாம் நம்ம வந்து பின்தங்கி இருக்கிறோம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு வருமானத்தை கணக்கிடுறதுல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா மூணு துறைகள் வந்து இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது வந்து முதன்மை துறை. மூணா அந்த துறைகள்ல என்ன பண்ணுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல மூணா பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை துறை, இரண்டாம் துறை, பணிகள் துறை அப்படின்ட்டு மூணா பிரிப்பாங்க. இதுல முதன்மை துறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கொடுத்திருக்காங்க. ஒரு நாட்டினுடைய வருமானத்தை கணக்கிடுறதுல முதன்மை துறையுடைய பங்கு எவ்வளவு பர்சன்டேஜ், இரண்டாம் துறையுடைய பங்கு எவ்வளவு பர்சன்டேஜ், மூன்றாம் துறை, அதாவது இப்போ மூன்றாம் துறை என்ன சொல்லுவாங்க, பணிகள் துறைன்னு சொல்லுவாங்க. அதோடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் காலத்தில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். 15.8% முதன்மை துறை. இரண்டாம் துறை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு 25.8, பணிகள் துறை வந்து பார்த்தீங்கன்னா 58.4. ஓகேவா? எவ்வளவு? 58.4. ஸோ இந்த பர்சன்டேஜ் நல்லா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இதோட வேரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் எக்ஸ்ட்ரா, அதாவது இதோட பர்சன்டேஜ் அதிகமாக கொடுத்துருந்தாங்கன்னா புது புக்கை பார்த்து நோட் பண்ணிங்க, இல்லாட்டி நீங்க இதே இன்ஃபர்மேஷன் நீங்க பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை துறை, இரண்டாம் துறை, பணிகள் துறைன்னு சொல்றோம். முதன்மை துறைன்னா அதுக்குள்ள என்னென்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை, மீன்வளத்துறை, வனத்துறை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை துறைக்குள்ள வரும். இரண்டாம் துறைக்குள்ள என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்சாரம், ஓகே, மின்சாரத்துறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எரிபொருள், அதுக்கப்புறம் கட்டுமானத்துறை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் துறையில வரும். பணிகள் துறையில என்ன வரும் பார்த்தீங்கன்னா தொலைத்தொடர்பு, போக்குவரத்து இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வணிகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பீடு, ஓகேவா, இது எல்லாமே இதெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா பணிகள் துறையில வரும். ஓகேவா? ஸோ மொத்தம் 3 துறைகளாக பிரிச்சு நாட்டின் வருமானத்தை என்ன பண்ணுவாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் பங்கு இருக்கு ஒவ்வொன்றிலையும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பணிகள் துறை, அதாவது இந்த தொலைத்தொடர்பு, போக்குவரத்து, வணிகம், காப்பீடு, LIC இதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் 58.4% சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானத்தினுடைய பேசிக் அடிப்படை. ஓகேவா? இந்த பாடம் வந்து புரிஞ்சிருச்சு அப்படின்னா இதே பாடம் 11th ஸ்டாண்டர்ட்ல ஓல்டு புக்லயும் இருக்கும், நியூ புக்லயும் இருக்கும். நீங்க படிக்கிறப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். பேசிக் இதுதான், இதை தான் வள வள வளன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ECONOMICS பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? என்ன அதோடைய டெக்னிக்கல் டேர்மோடைய அர்த்தம் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி பாலிட்டி வந்து எந்த அளவுக்கு ஈஸியோ அதே மாதிரி தான் பொருளாதாரம். பொருளாதாரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்துருக்கும். அந்த பொருளாதாரத்துக்குள்ள சயின்ஸும் வரும், ஸோ அதுக்கு சோசியல் ஃபுல்லாவே வரும். ஓகே, இப்போ ஹிஸ்ட்ரி வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி வரும், எல்லாமே கலந்தது தான். சோசியாலஜி வரும், எல்லாமே கலந்தது தான் பொருளாதாரம்ங்கிறது. அங்கங்க டச் ஆகி டச் ஆகி இருக்கும். ஓகேங்களா? அதான் பொருளாதாரம் சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். இந்த பாடம் தெரிஞ்சுட்டுனா நீங்க 11th standard இருக்கிற பாடம் நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பாடம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.